இப்போ என்னம்மா ஸ்பெஷலு?
மாமாவும் மாமியும் விருந்துக்கு வந்திருக்காங்க.
அவங்க ரெண்டு பேரும் தான் இன்னைக்கு ஸ்பெஷலா?
என்னோட தம்பியும் தம்பி பொண்டாட்டியும் விருந்துக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு தான் நாங்க விருந்து வைக்கிறோம்.
ஓகே.
அதான் சாப்பிட போறாங்க. நான்
சரி, பரிமாறுங்க பரிமாறுங்க.
பரிமாற பாத்துக்குங்க. அப்புறம் நான் என்ன சொல்றது?
ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன வைக்கிறீங்க?
சுட சுட ஒயிட் ரைஸ்.
ஸ்வீட்ல ஆரம்பிக்கலையா?
ஸ்வீட் அங்க இருக்கு சில
இதோ இருக்கு பாருங்க, நான் அதான் எடுத்துட்டு வந்து முன்னாடி வச்சுட்டேன்.
ஒண்ணுத்து பாதி இருக்குவா? என்ன சொல்லா? ஏன் சாப்பிடு, ஸ்வீட்டோட சாப்பிடு. நீ குழந்தை கூட்டி விட்டுல.
ஓ, அது வேறயா?
ஆமா, நீ ஊட்டு. அதுதான் விருந்து.
அதுதான் விருந்து.
அதுதான்
ஆ, ஓகே ஓகே.
இப்பதான் புதுசா எங்கேஜ்மெண்ட் ஆயிருக்கோம்.
ஆமா.
எப்பவுமே அப்படி இருக்கணும்.
ஓகே.
இப்பதான் இல்ல, புதுசா இல்ல, எப்பவுமே இருக்கணும். 60 வயசு வரைக்குமே.
சரி, ஓகே ஓகே, டக்கு டக்குன்னு அரேஞ்ச் பண்ணுங்க.
சலா.
நகர்ந்து வர முடியல, இலைய கொஞ்சம் நகர்த்துங்கப்பா. நகர முடியல.
இது போட்டுக்கோ.
இந்த விருந்து
மீன் குழம்பு இருக்கு. சில கரண்டி ஒண்ணு எத்தனை அடி பட்டோம்.
கோகுல், ஓகே.
இந்த வந்து வயிறு காலியா தான் வச்சுக்கோங்க.
உனக்கு எட்டாது. ஏன்?
சொல்லிட்டேன் எல்லாரும்.
ஆமா, அங்க. ரெண்டு வரைக்கும்.
இது சித்ராம்மா கூட அடுத்த வாரம் வச்சுதான்.
இப்போ வந்து இப்போ வந்து பரிமாறுங்க, பேசக்கூடாது.
மாலை போட போறாங்க.
இந்த வருஷம் நானே கேட்டுட்டேன்.
பரிமாறுங்க, பேசக்கூடாது.
ஏ, மட்டன் சுக்கா.
மட்டன்
சுட சுட ஒயிட் ரைஸ், ஒயிட்
வாங்க வாங்க விட்டுட்டு.
இது சிக்கன் 65, மட்டன் சுக்கா. மாமாக்கு தான் விற்க முடியல. சல வச்சுக்கிட்டீங்க.
எடுத்துட்டாங்க.
எடுத்துன்னு போ. சின்ன கரண்டியே கேட்டேன் நான்.
இப்போ வைக்கிற அளவுக்கு வைங்க. கரண்டி போய் நான் போய் பார்சல் பண்ணிட்டு வரேன்.
Fish fry.
Okay, fish fry.
ஒண்ணு போறோம்.
மீன் சாப்பிடுண்ணா, மீன் சாப்பிடு.
ஓகே, நெக்ஸ்ட் என்ன? கிரேவி.
உனக்கு மீன் குழம்பு ஊத்தா மட்டன் ஊத்துவாடா? மட்டன் ஊத்து ஃபர்ஸ்ட், மட்டன் ஊத்திக்கா, அப்புறம் மீன் குழம்பு ஊத்திங்க செகண்ட்.
அது சாப்பாடு ரெண்டா ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க.
சைடுல விட்டு மேல
ஆஹா, அப்படி பண்ணாத, ஓரமா விட்டு.
அப்பதான் ஒரு ஒரு குழம்புக்கு ஒரு இது ஃபிளேவர்.
எல்லாமே சாப்பிடுற மாதிரி இருக்கும்.
மட்டன் குழம்பு.
பரவாயில்ல, நான் ஒரு புத்திசாலித்தனம்.
அப்படிதான் நான் எந்த ஃபங்க்ஷன் போனாலும் சாப்பிடுவேன்.
மாமா எலும்பா எடுத்துன்னு வந்துச்சு. அவங்க அப்படியே போட்டாங்க, நான் கவனிக்கல.
அது சரி, ஆக மொத்தத்துல செஞ்சு முடிச்சிட்டீங்க வேலையை.
முடிச்சாச்சு.
ஓகே, ஃபினிஷ்டா? ஆ, சாப்பிடலாம். நீங்க சாப்பிடுங்க, நாங்க முடிச்சிடுறோம். ஓகே.
அவ்வளவுதான், பாய்.